தென்சென்னை நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் ஜெ ஜெயவர்தன் தரமணி பேருந்து நிலையம் அருகே சூறாவளி பிரச்சாரம். தென்சென்னை அதிமுக வேட்பாளர் ஜெ ஜெயவர்தன் அவர்கள் தரமணி பேருந்து நிலையம் அருகே இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சரும் தென்சென்னை தொகுதி பாராளுமன்ற பொறுப்பாளருமான கோகுல் இந்திரா, மாவட்ட செயலாளர் அசோக், பகுதி செயலாளர்கள், வட்ட கழக செயலாளர்கள், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். அதன் பின்பு செய்தியாளரை சந்தித்த வேட்பாளர் ஜெ ஜெயவர்தன், திமுக ஆட்சி பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகளில் மக்களுக்கு எந்தவித திட்டங்களையும் செயல்படுத்தவில்லை என்றும், முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தும் தமிழகத்திற்கு எந்த பயனும் இல்லை, பெரும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த உதவியும் செய்யவில்லை, தேர்தலில் வாக்குறுதி அளித்தபடி அனைத்தையும் நிறைவேற்றிவிட்டேன் என்று கூறுவது பொய்யான பிரச்சாரம் என்றும், எனவே மக்கள் சிந்தித்து இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் கூட்டணி கட்சிகளை சார்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டு இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர்.